அமைதி வந்தா வாழ்க்கை எப்படி மாறும்? இந்த கேள்வி ஒரு சின்ன கேள்வி மாதிரி தெரியும், ஆனா இதுக்குள்ள முழு வாழ்க்கையும் ஒளிஞ்சிருக்கு. அமைதி வந்தா வெளி உலகம் மாறணும்னு எதிர்பார்க்க மாட்டீங்க, உள்ள நீங்க மாறுவீங்க. அமைதி வந்தா யாராவது பேசினால் உடனே வெடிக்க மாட்டீங்க. முதலில் கேட்பீங்க, பிறகு புரிஞ்சுக்குவீங்க, அதற்கு பிறகுதான் பதில் சொல்வீங்க. அமைதி வந்தா தோல்வி உங்களை உடைக்காது, அது உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும். வலி இருந்தாலும் அதுல பயம் இருக்காது. அமைதி வந்தா மற்றவர்களோட கருத்து உங்களை இயக்கும் ரிமோட் கண்ட்ரோல் ஆகாது. உங்களை இயக்கும் அதிகாரம் உங்கள் வசமாகும். அமைதி வந்தா நீங்க எல்லோருக்கும் பிடிக்கணும்னு உங்களை மாற்றிக்கொள்ள மாட்டீங்க. உண்மையா இருக்க தைரியம் வரும். அமைதி வந்தா கோபம், பொறாமை, பதற்றம் இவையெல்லாம் உங்களை ஆளாது. நீங்கள் அவற்றை பார்த்து கடந்து போவீங்க. அமைதி வந்தா சத்தம் நிறைய இருந்தாலும் உள்ளே ஒரு மௌனம் இருக்கும். அந்த மௌனம்தான் உங்களை எப்போதும் பாதுகாக்கும். அமைதி வந்தா வாழ்க்கை எளிதாக மாறாது, ஆனா வாழ்க்கையை நீங்கள் சமாளிக்கும் விதம் அற்புதமாக மாறும். அமைதி என்பது எல்லாம் சரியாகும் நிலை இல்லை, எது நடந்தாலும் நான் சரியாக இருப்பேன் என்ற நம்பிக்கையே அமைதி. அந்த அமைதி வந்தா வாழ்க்கை மாறும், நீங்கள் மாறுவீங்க. இந்த வார்த்தைகள் உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டில் உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். நன்றி.